நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். என்றென்றும் ஏதாவது சின்ன மாற்றம் நமக்கு நடக்காதா, நாம் மேலே வந்துட மாட்டோமா என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர் இப்போ இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எதிர்வரக்கூடியது மார்கழி மாதம் பிரதமையில் புதன்கிழமையில் பிறக்கக்கூடியது, பூராட நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு எப்படி இருக்கும், கடகராசிக்காரர்களாக நமக்கு எப்படி இருக்கும்? புனர்பூசம், பூசம், ஆயில நட்சத்திரம், மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தான் நாம். அந்த மூன்று நட்சத்திரம் மட்டுமல்ல, எதிர்வரக்கூடிய தசைகள் நமக்கு நம்ம பிறக்கச்சே ஒரு தசை இருந்திருக்கும். அதாவது புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னா குரு திசை ஆரம்பிச்சிருக்கும், பூசம்னா சனி திசை இருக்கும், விசாகம் அப்படின்னா புனர்பூசம் பூசம் ஆயில்யம்னா புதன் திசை இருக்கும். இப்போ நமக்கு நடக்கக்கூடிய தசை என்ன சார் அப்படின்னா மூன்று தசைகள் நம்ம சொல்லலாம். மெயினாக புதன், கேது, சுக்கிர திசை. இதில் சுக்கிர திசை இருக்கக்கூடியவர்கள், ஆயில நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் சுக்கிர திசை. புதன் திசை கூட கிட்டத்தட்ட ஆமாம் இருபத்து பத்தொன்பது இருபது இருபத்தஞ்சி வயசுலேருந்து புதன் திசை இருக்கும் சார். சில பேருக்கு புதன் திசை இருக்கலாம், சில பேருக்கு கேது திசை இருக்கலாம், சில பேருக்கு சுக்கிர திசை இருக்கலாம், சில பேருக்கு சூரிய திசை. ஆயில நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சூரியன் சந்திர திசை, அது கடைசியில் பார்ப்போம். இந்த நான்கு திசைகளில் இருப்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும்? அதற்கு முன்னாடி இந்த வருஷம் பிறக்கச்சே கிரக சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். நமக்கு கடகத்தில் செவ்வாய், மூன்றிலே கேது, அப்போ தான் லக்னம். மூன்று தான் ஒன்று ஒன்று ஆயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த ஒரு ஜீரோ ஜீரோ ஹவர்ஸில் லக்னம் வந்து கன்னியா லக்னம். நமக்கு ஐந்தில் புதன், ஆறில் சூரியன் சந்திரன், எட்டில் சனி, அஷ்டமத்து சனி, சனியோடு சேர்ந்த சுக்கிரன், ஒன்பதில் ராகு, பதினொன்றில் குரு இருந்து இந்த வருடம் ஆரம்பிக்கிறது. இதற்கப்புறமா சனி பெயர்ச்சி இருக்கு, குரு பெயர்ச்சி இருக்கு, ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த சனியும் ராகுவும் சூரிய சந்திரனோடு புதன் சுக்கிரனோடு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் இருந்திருக்காங்க. ஒரே இடத்துல இருக்க போறாங்க. எங்க? மீனத்துல. அந்த சமயம் நமக்கு எப்படி இருக்கும்? கொஞ்சம் போட்டு பார்த்துரும். கடகராசிக்காரர்ல கொஞ்சம் போட்டு பார்த்துரும். அதுவும் முதல்ல ஒரு ஆறு மாதம் அப்பா விட்டா ஓடி போயிடலாம் இருக்குப்பா அப்படின்னு சொல்ல தோணும். கஷ்டம்தான், இல்லைன்னு இல்லை. என்ன வழி இருக்குது, ஏதாவது சின்ன வழி இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். அதாவது சைக்கிளில் உட்காந்து போகிறோம், இப்போ பின்னாடி உட்காந்து போகிறோம், பின்னாடி பார்த்தா அந்த சீட்டு இரும்பால் ஆன மாதிரி இருக்குது இல்லையா? ஒரு தள்ள கட்டிருக்கிற அந்த துணி எடுத்து அதை கொஞ்சம் போட்டுனோம்னா அப்பா கொஞ்சம் இதமாக இருக்குப்பா அப்படிங்கிறது தான் பரிகாரம். அந்த மாதிரி ஏதாவது நம்ம செஞ்சோம்னா கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்காதா? அப்படியே ஃபுல்லாக ரிலீஃப் கிடைக்காது, ஏதாவது கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்காதா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அளவு இருக்குது நமக்கு. அஷ்டமத்து சனி, அது மட்டும் இல்லை, அவன் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறான். நமக்கு பதினோராம் இடத்துல இருக்கிற குரு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றார். அந்த அதனால் ஒரு சின்ன ரெண்டு மூணு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நான்காம் இடத்தை பார்க்குறார் குரு. பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலுமே குருவினுடைய பார்வை மேன்மையானது. நான்காம் இடத்தை பார்க்கறதுனால நமக்கு வீடு, மனை, வாகனம் ஏதாவது நம்ம முயற்சி எடுத்தோம்னா, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் இருந்தோம்னா, அல்லது ரியல் எஸ்டேட் தொழில் இருந்தோம்னா அவர்களுக்கு மேன்மையை தரக்கூடியதாக, வாங்கக்கூடியதாக. எதுவுமே இல்லை அப்படின்னாலும் வீடு பெயர் நிலம் பெயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதை பார்க்கலாம். ஸோ இப்படி அந்த இடத்துல இருக்கிற போது இந்த இரண்டு மாதங்கள் மார்ச்லேருந்து ஏப்ரல் மே முடிகிற வரைக்கும் வந்து அலை கழிச்சிடும். அதற்குன்னு ஒரு தனி காணொளி போட்டிருக்கேன். இந்த ஆறு பேரும் அஞ்சு பேரும் அந்த மேனத்தில் இருக்கிற போது என்ன நமக்கு ஏற்படக்கூடியவை, ஓவராலாக என்ன ஏற்படும், நம்ம ராசிக்கு என்ன ஏற்படும், நம்முடைய நட்சத்திரத்திற்கு என்ன ஏற்படும் என்று ஒரு தனி காணொலி இருக்குது. அதனால் இது வரைக்கும் இந்த சேனலில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தேன்னா மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டன் அழுத்துங்க. உங்களுக்கு மற்ற பயிற்சிகள், சனி பயிற்சி, குரு பயிற்சி, சார் இதெல்லாம் தெரிஞ்சு நான் என்ன பண்ண போகிறேன் சார்? உண்மைதான், வாழ்க்கை என்பது ஒரு எதிர்பார்ப்பு தான். சின்ன சின்ன விஷயங்கள், நம்ம சின்ன ஒன்றும் இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு பர்த்டே யாராவது ஒரு ஸ்வீட் கொடுத்தாங்கன்னா ஆஹா சந்தோஷமாக இருக்குது மனசு. அதனால் அப்படியே நமக்கு ஒரு பெருசாக கொட்டிடும்லாம் இல்லை, அந்த சின்ன சின்ன சந்தோஷங்கள் அப்படி கொடுக்கக்கூடியது தான் இந்த பயிற்சிகள். அதற்கு உண்டான ஜோசிக்காரர்கள் சொல்கிறக்கூடிய சின்ன சின்ன சமாதானங்கள், அவ்வளவுதான். பரிகாரம் அந்த மாதிரி தான். சரி, இப்போது கடகராசிக்காரர்களாகிய நமக்கு இந்த தசைகளில் இருக்கிற போது மேஜராக என்ன வரும்? நம்ம கடகத்துக்கு ஏழாம் வீடு சனியனுடைய வீடு. சனி நமக்கு லாபஸ்தானத்துக்கு வரான், ஒன்பதாம் இடத்துக்கு வரான். அந்த முதல் நான்கு மாதம் ஐந்து மாதங்கள் கழித்து நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அஷ்டமத்தில் சனி இருக்கிற வரைக்கும் இரண்டாம் இடத்தை சனி பார்க்கறதுனால சனி பயிற்சியிலே பார்த்துருப்போம், போன மாத பலன்லையும் பார்த்துருப்போம், வருட பலனில் பார்த்துருப்போம். ரொம்ப அதுவும் இந்த ஒரு மூன்று மாதங்கள் இருக்கு இல்லையா, முதல் மூன்று மாதங்கள் ரொம்ப நெருக்கடியாக இருக்கும் சார். அவசரப்பட்டு எந்த வார்த்தையும் விட வேண்டாம். ரொம்ப யோஜனை பண்ணி யோஜனை பண்ணி யோஜனை பண்ணி பேசுறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, எந்த ஒரு சைன் பண்ணினாலுமே, எந்த ஒரு இடத்துல சைன் பண்ணாலுமே அவசரப்பட்டு சைன் பண்ண வேண்டாம். ரொம்ப யோஜனை பண்ணி ஒரு இடத்துக்கு ரெண்டு இடத்துல கேட்டு, இப்போது லோன் வாங்கணுன்னாலே ஒரே பேங்க்கில் லோன் வாங்காமல் வேறு ரெண்டு இடத்துல பார்த்து மாற்றி வாங்குறது, அல்லது ஒரே இடத்துல வந்து நம்ம வந்து இப்போ சிட்டு போடுறது, சில பேர் சிட்டு போடுவாங்க. ஒரே இடத்துல பணத்தை லாக் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா செலவினங்கள் அதிகமாகக்கூடிய சாத்தியக்கூறுகள் நமக்கு அதிகமாக இருக்குது. அந்த செலவினங்களை எப்படி எதிர்கொள்கிறது அதை நாம் பார்த்துக்கணும். அதனால் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்படக்கூடிய தருணத்தில் நம்ம தான் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். இது இரண்டாவது. மூன்றாவது, நமக்கு ஏற்படக்கூடிய உபாதைகள், உடல் உபாதைகள், சனியினாலும் ராகுவாலும் ஏற்படக்கூடிய உப உடல் உபாதைகள். சில பேருக்கு இந்த டிஸ்க் ரீப்ளேஸ்மெண்ட்டு, நழுவி விடுறது, அல்லது எலும்பு தேய்மானம், உடலில் எந்த இடத்துல இருந்தாலும் தாடையில் இருக்கக்கூடிய எலும்பு தேய்மானம், இடுப்பில் இருக்கக்கூடிய எலும்பு தேய்மானம், முட்டிகளில் இருக்கக்கூடிய எலும்பு தேய்மானம், இது வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. எஸ்பெஷலி சுக்கிரதிசையில் சூரிய திசை பதினோராம் பதினொன்றுக்கும் நானுக்கும் சம்பந்தப்பட்டவன் சுக்கிரன், அவன் இருக்கும் இடம் அந்த தசையிலும் சூரியன் இரண்டாம் வீட்டுக்குடியவனுடைய சூரியனுடைய திசையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இது அதிகமாக வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதை பார்த்துக்கோங்க. கேது திசையில் இருக்கிறவர்களுக்கு சுக்கிர திசையில் இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன, அடுத்து வரக்கூடிய சந்திர திசை சில பேருக்கு ஆயில்யத்தில் இருக்கிறவர்களுக்கு சந்திர திசை இருக்கும். என்னென்னா எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணணும் சார். இது பார்க்கச்சே இந்த தசாபுக்திகள் பார்க்குறோம், ஒவ்வொரு நமக்கு ஏற்படக்கூடிய இடப்பெயர்ச்சிகள், சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மெயினாக சூரியனுடைய பயிற்சி, மாதா மாதம் வரக்கூடிய ஒரு மாதத்துக்கு ஒரு என்ன புதன் சுக்கிரன் செவ்வாய் அவ்வளோவா இம்பேக்ட் இல்லைன்னா சூரியனுடைய பயிற்சி, இந்த நான்கும் பயிற்சி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் நம்ம வந்து அதெல்லாம் எழுதி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இது எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு இவ்வளவையும் நான் எழுதி வச்சுட்டு பார்த்துட்டு ஆனால் அதை கால்குலேட் பண்ணிட்டு தான் நம்ம இதை இவ்வளோ கால்குலேட் பண்ணி சொன்னாலுமே சார் எல்லாமே நான் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும்னு என்னாலே நம்ப முடியாது, உங்களால் நம்ப முடியாது. ஆனால் எதிர்பார்ப்பு சார், மா வாழ்க்கை என்பது எதிர்பார்ப்பு. இது நடக்காத, நடந்ததுன்னா நல்லது தானே, அவ்வளவுதான். என்னுடைய திருப்தி அதுதான், உங்கள் திருப்தி அதுதான். எல் எயிட்டி பர்சன்ட் நடந்தாலே போதும் சார். இன்னும் கேட்டால் சிக்ஸ்டி பர்சன்ட் நடந்தால் போதும். அதாவது மிதுன ராசிக்காரர்களை விட கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சின்ன ஏற்றம். நான் சொன்ன நான்கு ராசிகள் ரொம்ப ஏற்றம் தரக்கூடியது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, மிதுனம், துலாம், மகரம் அண்ட் தனுசு. ஆனாலும் மிதுனத்தை விட கடகத்திற்கு ஒரே ஒரு விஷயத்தில் ஏற்றம் இருக்குது அப்படின்னா என்ன ஒரு ஏற்றம்னா, அஷ்டமத்து சனி ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார். அதனால் ரிலீஃப் கிடைக்கும் சார். ஒரு மூன்று மாதம் நான்கு மாதத்துக்கு அப்புறமா, எஸ்பெஷலி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாம் பாகம் இருக்கு இல்லையா, நாம் நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்களாக கடகராசிக்காரர்கள் இருக்கிறோம். என்ன நினைச்சோமோ அதை சாதிக்கலாம். ஆனால் அதற்கான உழைப்பு இப்பயே வாயிடுவான், சுருக்கிடுவான். நம்மளை ராகுவும் சனியும் குருவும் சேர்ந்து நம்மளை பிழிஞ்சு எடுத்துருவாங்க சார். உழைப்பிலே நம்மை கசக்கி பிழிந்து விடுவார்கள். அதற்கு நம்ம ரெடியாக இருக்கணும், மென்டலாக ரெடியாக இருக்கணும், ஃபிசிக்கலாக ரெடியாக இருக்கணும். அதனால் முதல் ஆறு மாதத்தில் நாம் உழைக்கக்கூடிய உழைப்பு பின்னாடி வரக்கூடியதற்கு செலவுக்கு சேர்த்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான் நான் பிள்ளைங்க சொல்லுவேன்.
அந்த சேர்த்து வச்சுட்டோம்னா நமக்கு நல்லது தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டுமல்ல, இந்த அதை விட பெட்டர் அப்படின்னு சொல்லிச்சு ஆறு மாதங்கள் இருக்கு இல்லையா, பின்வரும் ஆறு மாதங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கலாம் சார். இன்னும் சொல்லணும்னா இந்த ரிட்டையர்மெண்ட், சில பேருக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் வருமா அப்படின்னு எதிர்பார்த்தவர்களுக்கு நிச்சயமாக ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் வரும் கடகராசிக்காரர்களுக்கு. ஆஃப்டர் மார்ச் அல்லது ஏப்ரலுக்கு மேலே, இன்னும் சொல்லலாம் மே மாதத்துக்கு மேலே இரண்டாவது பாதியில் நாம் என்ன எதிர்பார்க்குறோமோ நம்முடைய தனியாக இருந்த பையனோட நம்ம சேர்ந்து இருக்கணும், நிச்சயமாக நடக்கும். வீட்டை விட்டு பிரிந்து சில பேருக்கு இங்கேருந்து ஃபாரின் போகணும்னு அவசியம் இல்லை, மெட்ராஸுக்கு பூனேக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும், அல்லது ஒன்றுமே இல்லை மெட்ராஸ் வந்து திருநெல்வேலிக்கு போஸ்டிங் ஆகிருக்கும். அது எந்த விதமானாலும் இருக்கலாம், ப்ரொமோஷனில் போயிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ட்ரான்ஸ்ஃபரில் வேறு எவனையாவது இங்கே கூட்டின்னு வரதுக்கு நம்ம அடிச்சிருப்பானுங்க இந்த அரசியல்வாதி செய்கிற கோலம். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நாம் திரும்பி நம்முடைய குடும்பத்தோடு சேருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், குழந்தை பிறப்பதற்கு வம்ச விருத்தி ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் நமக்கோ நம்முடைய அண்ணன் தங்கைகளுக்கோ இந்த வருடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வம்ச விருத்தி ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடியவன் கேது, அது புதனுடைய வீடு. அந்த இடத்திலே நமக்கு வந்து ஒன்பதாம் இடத்திலே சனி வரார். இதனால் வம்ச விருத்தி அதிகமாகிறதுக்கு, நம்முடைய வம்ச விருத்தி பேரன் பிறக்கிறதுக்கு, நமக்கு சின்ன வயசில் இருந்தவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கு அல்லது பையனாக இருந்தவர்களுக்கு பேரன் பேத்திகள் பிறப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. சார் பேத்தினா எப்படி சார் வம்ச விருத்தின்னு அப்படி கேட்கக்கூடாது. வம்ச நான் சொல்றது வம்ச விருத்தி அப்படின்னா குழந்தை நமக்கு ஒரு எக்ஸ்பேன்ஷன், அவ்வளோதான். இன்னும் சொல்லணும்னா இதே மாதிரி பிஸ்னஸில் இருப்பவர்களுக்கு எக்ஸ்பேன்ஷன் நிறைய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. டைவர்ஷன், இப்போது இப்போது என்ன பிஸ்னஸ் வச்சுருக்காங்க ஒருத்தர் வந்து டீ கடை வியாபாரம் வச்சுருக்கோம் அப்படின்னா வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, துணிக்கடை வச்சிருப்பவர்களுக்கு வேற ஒரு பிஸ்னஸ் அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு, இப்படியான வியாபார தந்திரங்கள் வியாபாரத்தில் பெருக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இன்னும் இந்த சிறு குறு வியாபாரிகள் இருக்காங்க, ஒரு இடத்துல மூவ் பண்ணி தள்ளி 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 வண்டி தண்ணி கொண்டு செல்பவர்கள், அவர்களுக்கு என்ன எட்டாம் இடத்திற்கு ராகு வரச்சே ரொம்ப அதிகமாக வேலையை கொடுக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். அந்த தினம் தள்ளு வண்டியில் இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு வந்து பைசா நிறைய வரும், ஆனால் உழைப்பு அதை விட அதிகமாக இருக்கும். இது வரைக்கும் காத்தால எட்டு மணிக்கு கிளம்பினா போகிறோம், எட்டு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் நம்ம போய் சுற்றி வியாபாரம் பண்ணால் போகிறோம்னா எப்பயும் காத்தால ஏழு மணிக்கு கிளம்பிட்டு இருக்கும். அதே மாதிரி ஈவினிங் நம்ம எட்டரை மணிக்கு முடிச்சிருவோம், ஒம்பது மணிக்கு முடிச்சிருவோம், அந்த வியாபாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடலான்னா வர முடியாது. அது ஒம்போதரை பத்தாயிடும், வியாபாரம் இழுத்துட்டே போகும். இந்த மாதிரி சிறு குறு தொழில் வியாபாரிகளுக்கு அதிகமான பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது. எஸ்பெஷலி கடகராசிக்காரர்களாய நமக்கு முக்கியமாக இந்த இண்டிகேஷன்ஸ் இருக்கு இல்லையா, தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருவதற்கு சின்ன சின்ன சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது எந்த நான் சாதாரணமாக தான் சொல்கிறேன், நீங்கள் அதை பெருசாக்கிக்கோங்க. ஏன்னா ஜோசியர்கிட்ட யார்கிட்ட போனாலுமே அவர்கள் வந்து கெட்டதை வந்து பிளெயினாக சொல்கிறதே கிடையாது. நல்லது நடக்கும்னா நடக்கும்னு சொல்லிடுவாங்க, கெட்டதை அதிகமாக சொல்வது கிடையாது. ஏன்னா அது நடந்தாலும் நடக்கலாம், அவர்களுடைய கர்மவனை அல்லது பகவானுடைய சித்தம் அல்லது அவரவர்கள் செய்த பூர்வ புண்ணிய பலன் அவர்களை காப்பாற்றி விடலாம். அதனால் எந்த பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்ல முடியாது. நகத்தில் அடிபடும்னு சொல்லலாம், ஆனால் எவ்வளோ அடிபடும், நகமே போயிடுமா, பாதி அடிபடுமா, ஃபிஃப்டி பர்சன்ட் போடுமா, அறுபது பர்சன்ட் போடுமா, அது யாராலையும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி சின்ன சின்ன தோல் வியாதிகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. தோல் வியாதிகள் வராமல் போயிடுச்சு சார் அப்படின்னா திடீர்னு ஒரு இடத்துல கதவுல சாத்தி கதவை நசுங்கி தோல் வாங்கிடும், அல்லது வண்டியில் கிக் ஸ்டார்ட் பண்ணிச்சு அந்த ஸ்டார்டர் திரும்பி வந்து அடித்து தோல் வாங்கிடும், அந்த சைலன்சர் பட்டு தோல், இப்படி தோலில் நமக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சின்னதிலேருந்து பெருசு வர இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் அந்த ஒரு உபாதை வரக்கூடியதை பார்த்துக்கோங்க. இதற்கு முன்னாடி நான் வேற ஒரு உபாதைகள் சொன்னேன், அதையும் பார்த்துங்க. அதே மாதிரி கீழே பூமிக்கு கீழே வேலை செய்யக்கூடியவர்கள் அதிகமாக சிரமப்படுவதற்கு, துன்பப்படுவதற்கு, பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் பூமிக்கு கீழே விளையக்கூடியவைகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது அப்படின்னா சில கிழங்கு வகைகள் அதிகமாக எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது மிக மிக நல்லது. அதேமாதிரி பூமிக்கு கீழே விளைக்க விளைவிக்கக்கூடிய விளையக்கூடிய நமக்கு உபயோகப்படக்கூடிய கரி, வைரம் இவைகளை உபயோகிக்காமல் இருப்பதும் மிக மிக நல்லது கடகராசிக்காரர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். இதெல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள். இப்படி நம்ம நிறைய சொல்லிகிட்டே போகலாம். எவ்வளோ, ஏன்னா ஒவ்வொரு ராசியும் நம்ம எடுத்தோம்னா ஒவ்வொன்றுத்துக்கும் புனர்பூசம் தனியாக, பூசம் தனியாக, ஆயில்யம் தனியாக சொல்லலாம். ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லலாம். சாதாரண நம்ம பொதுவாகத்தான் நம்ம பலன் சொல்கிறோம் இல்லையா? இதில் முக்கியமாக இந்த என்ஜினியரிங் ரிசர்ச் இந்த மாதிரி தொழில் இருப்பவர்களுக்கு பிரச்சனைகள் குறைச்சலாக இருக்கிறது சாத்தியக்கூறுகள் இருக்குது. அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும், ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ஆனாலும் அவர்கள் சின்ன சின்ன விஷயங்களை செய்யணும். என்னென்னா மற்றவர்களை என்றென்றும் அடி ஒற்றியே இருக்கணும். சார் பிளெயினாக சொல்லணும்னா ஜால்ரா போடணும் சார், அவ்வளோதான். கொஞ்சம் ஈகோவில் இருந்தோம் அப்படின்னா கடகராசிக்காரர்கள் இந்த இருபத்தி ஐந்து கொஞ்சம் ஒத்து வராது. நம்ம ஈகோவை ஷெட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படி தள்ளி வச்சுட்டு காரியம் பெருசாக வீரியம் பெருசாக அப்புறம் பார்த்துக்கலாம். இன்றைக்கி எனக்கு வீடு கட்டணும், பைசா வேணும், எனக்கு ப்ரமோஷன் வேணும், அந்த எம்பி கிட்ட தான் போய் நிற்கணும், நான் எம்எல்ஏ பிஏ கிட்ட தான் போய் நிற்கணும் இந்த டிரான்ஸ்ஃபருக்கு, வேறு வழி இல்லை, பரவாயில்ல போ, எனக்கு டிரான்ஸ்ஃபர் தான் முக்கியம். இப்படி நம்முடைய ஈகோ கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு, அல்லது அதே மாதிரி நம்முடைய ப்ரமோஷனுக்கோ இன்க்ரிமெண்ட்டுக்கோ ஒரு டிரான்ஸ்ஃபருக்கோ நம்முடைய மேலதிகாரிகளை கொஞ்சம் ஈகோ பார்க்காம ஜால்ரா போட்டோம்னா கடகராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லை, எனக்கு நான் தான் முக்கியம், என்னால் அப்படியெல்லாம் தாழ்ஞ்சு போக முடியாதுன்னா அதற்குரிய சின்ன சின்ன பலன்களை நாம் எதிர்பார்த்து தான் காத்திருக்க வேண்டும். சரியா? இந்த மூன்று விஷயத்தில் புதன் கேது சுக்கிரன் அல்லது கேது சுக்கிரன் சூரியன் இந்த ராசி, அதாவது இந்த தசை இருக்கக்கூடியவர்கள், முதல்ல நான் சொல்றது புதன் கேது தசை இருக்கக்கூடியவர்கள், ஞானத்தை உடையவர்களாக விளங்கக்கூடியவர்கள், ஞான மோட்ச காரகனாக விளங்கக்கூடியவர்கள். நாம் வந்து ரெண்டு இடத்துல போய் ரெண்டு பேரை நாம் தரிசனம் பண்ணிட்டு வர்றது, சேவிச்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஒன்று பழனி முருகனை சென்று சேவித்து வருதல். மலை மேல் இருக்கக்கூடியவன் பழனி முருகன். அதே மாதிரி மலை மேல் இருக்கக்கூடிய ஐயப்பன். ஐயப்பன் ரெகுலராக போகிறாங்க, நான் அஞ்சு வருஷமாக போகல சார், ஏழு வருஷமாக போகலன்னா இந்த வருஷம் போயிட்டு வாங்க. பதினெட்டாம் படி வழியாக தான் போகணுங்கிறதுல நீ ஐயப்பனை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே ரொம்ப நல்லது. இரண்டாவது குருவாயூர் கிருஷ்ணனை சென்று தரிசனம் பண்ணிட்டு வாருங்கள். குருவாயூரோ அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய உடுப்பியோ, இந்த பக்கம் அல்லது அந்த பக்கம், குருவாயூர் கேரளா, உடுப்பி கர்நாடகா. அந்த கிருஷ்ணனை, அதாவது காரிய வீரியம் ரொம்ப உருவம் சிறியதாக இருக்கும், விளைவு பெரியதாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய கிருஷ்ணன் உருவம் சிறியதாக இருக்கக்கூடிய குருவாயூர் அல்லது உடுப்பி கிருஷ்ணனை சென்று நிச்சயமாக சேவிச்சுட்டு முடிஞ்சால் அங்கே இருக்கக்கூடிய குளத்திலே குளித்து விட்டு வாருங்கள். இது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக கடகராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. இது வந்து புதன் கேது. அடுத்தது வரக்கூடிய சுக்கிரன் சூரியன். இந்த சுக்கிரன் சூரியன் இருக்கிறவர்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்து வாருங்கள். அம்பாளுடைய கடாட்சம் நிச்சயமாக நமக்கு தேவை. திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்து வாருங்கள். ஏழுமலையான பார்க்கச்சே முடிஞ்சதுன்னா டிராவல்ஸில் போனாலும் போகலைன்னாலும் அங்கே வரக்கூடிய பத்மாவதி அம்மானை தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். இது இரண்டாவது. அல்லது இதற்கு முடியலைன்னா பிள்ளையார்பட்டி சென்று பிள்ளையார் அல்லது உச்சி பிள்ளையார் கோவில், இந்த மாதிரி மலை மேல் இருக்கக்கூடிய பிள்ளையாரை சென்று, பிள்ளையார்பட்டி இல்லைன்னா பிள்ளையார்பட்டி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் மிக மிக அவர்களுக்கு எவ்வளோ அபிஷேகம் பண்ணிருப்பாங்க, எவ்வளோ ஆராதனைகள் பண்ணிருப்பாங்க. அதனால் அந்த சக்தியை நம்ம எடுத்துக்கிறோம் கொஞ்சம். அது அதனால் அந்த பிள்ளையார் அல்லது உச்சி திரு சிறிது மலை மேல் இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோவில் மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பிள்ளையார், இவற்றை இவர்களை சென்று ச சந்தித்து விட்டு வாருங்கள், சேவித்து விட்டு வாருங்கள். முடிஞ்சதுன்னா நம்முடைய நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு போயிட்டு வாங்க. புனர்பூசம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரத்தை அன்னைக்கு போயிட்டு வாங்க, மிக மிக மேன்மை தரும். இது இந்த ஒரு வருஷத்துக்கு சார். இது ஸ்மால். நான் வேற ஒரு காணொலியில் சொல்லியிருக்கேன், நீங்கள் அந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. அல்லது பார்க்கலன்னா பார்த்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த காணொலியை பழைய காணொலியை பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடியது நம்ம லைஃப்பில் மேம் மேம்படுவதற்கு. இப்போ நான் இந்த இதெல்லாம் செஞ்சுட்டேன் சார், நான் வந்தோடனே எனக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருமா சார், வந்தவுடனே ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிருமா சார், அதுக்கு நான் கேரண்டி கொடுக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி நம்ம அப்ளிகேஷன் விசாக்கு அல்லது ஒரு பாஸ்போர்ட் வாங்குறதுக்கு இன்றைக்கி அப்ளிகேஷன் போட்டோம்னா ஒரு வாரம் கழிச்சு ஒரு மாதம் கழிச்சு தான் நமக்கு ஆர்டர் வருது. அந்த மாதிரி நாம் செய்துவிட்டு வந்த உடனே எனக்கு குழந்தை பிறந்துருமா சார், பத்து மாதம் கழிச்சு தான் பிறக்கும். அந்த மாதிரி தான் உடனே நடக்காது. ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்வேன், நிச்சயமாக நடக்கும், நம்புங்கள், நடக்கும். இதற்கு அடுத்து சந்திரன் செவ்வாய் திசை. சப்போஸ் சில பேர் வந்து இந்த ஆயில் திசையில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இருக்கக்கூடியவர்கள் செவ்வாய் திசை இருக்கும். அவர்களுக்கு தன்னுடைய குலதெய்வமாக விளங்கக்கூடிய அம்பாள் அல்லது இந்த சூரியன் செவ் செவ்வாய் சூரியனுடைய திசை இருந்தாலும் சுக்கிரனுடைய திசை இருந்தாலும் செவ்வாயினுடைய திசை இருந்தாலும் இவர்கள் எஸ்பெஷலி செவ்வாய் திசை சுக்கிர திசை சூரியன் திசை பெற்று செவ்வாய்க்கிழமைகளில் அம்பாளை சென்று வழிபடுதல். முடியல அப்படின்னா ஈவினிங் ஏழு டு எட்டு வீட்டிலேயே அம்பாளை வச்சுட்டு ஒரு விளக்கேற்றி நமக்கு முடிஞ்ச தெரிஞ்ச ஸ்லோகங்களை தமிழிலேயே சொல்லலாம் சார். ஒன்றுமே ஸ்லோகமே தெரியல, என்ன நீ காப்பாற்று, நான் உன்னை நம்பி தான் இருக்கேன் அப்படின்னு நமக்கு உரிய மனசில் என்ன தோன்றதோ அதை அம்பாளிடம் சமர்ப்பிக்கலாம். இப்படி ஒரு எட்டு வாரங்கள் செய்து வாருங்கள். நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக உண்டு, மேன்மை உண்டு. இருபத் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாம் நினைத்தது நடக்கக்கூடிய வருடமாக அமைந்திருக்கும். நன்றி, வணக்கம்.